உங்களை புனிதப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு நாள் நான் கொடுக்கின்றேன். அந்த நாளில் உங்களை நீங்கள் புனிதப்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லிக் கொடுத்த நாள் எது தெரியுமா? மாசி மாதத்திலே மக நட்சத்திரம் பௌர்ணமி கூடுகின்ற அந்த நாளில் கும்பகோணத்தில் இருக்கின்ற மகாமக குளத்தில் நீங்கள் எல்லோரும் நீராடினால் அங்கே உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி நீங்கள் புனிதப்படுகின்றீர்கள். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு வரம் கொடுத்து அனுப்பி வைத்தேன். அப்படி நவநதிகளும் வந்து மகாமக குளத்தில் நீராடி தங்களை ஆண்டுதோறும் புனிதப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் எது என்று சொன்னால் அது இந்த மாசி மகத் திருநாள்தான். இதை பற்றி எத்தனையோ புராணங்கள் பேசியிருக்கின்றன.
கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமகம் குலத்திற்கு உள்ளேயே பல தீர்த்தங்கள் அமைந்திருக்கின்றன. பல தீர்த்தங்களோடு சேர்த்து அன்றைக்கு இந்த நதிகளும் அங்கே வந்து கூடுகின்றன. எதற்காக? தங்களை புனிதப்படுத்திக் கொள்வதற்காக. அப்படி அவை தங்களை புனிதப்படுத்திக் கொண்ட பிறகு நாம் அந்த குலத்தில் நீராடுகின்ற போது நதிகளில் நீராடிய புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். அந்த நதிகள் பெற்ற புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். மிக உயர்ந்த நீராடல் மகா மக நீராடல் என அனைவருக்கும் தெரியும். கங்கை, யமுனை, நர்மதா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு என்று சொல்லப்படுகின்ற இந்த ஒன்பது அற்புதமான நதிகளும் அங்கே ஒன்று கூடுகின்றனர். இவை அனைத்தும் காவிரியோடு சங்கமமாக காவிரியும் அந்த குளத்தில் சங்கமம் ஆகி எல்லோருடைய பாவங்களையும் நீக்கி எல்லோரும் புனிதத்துவம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இங்கிருந்தே கங்கை நதி அனைத்து நதிகளும் வருகிறது என்று சொன்னால் நாம் அந்த குலத்தை தேடி சென்று நீராடி அந்த பலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான்.
இந்த ஆண்டு வரக்கூடியது மாசி மகம் மகாமகம் அல்ல. மகாமகம் என்பது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரக்கூடியது. அதன் மிக மிக விசேஷமானது. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய இந்த மகத்திற்கும் இப்பலன் உண்டா? நிச்சயமாக உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் நதிகள் வருகிறது, தங்களை புனிதப்படுத்திக் கொள்கிறது. மக நட்சத்திர நாளில் வரும் மாசி மகம் மிக புனிதமான நாள், பாவங்களை போக்கும் திருநாள்.
மார்ச் மாதம் மாசி மகம் பன்னிரண்டு மூன்று
இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வருகிறது.
மகம் நட்சத்திரம் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் மணி முதல் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அதிகாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் மணி வரை அன்று மகம் நட்சத்திரம் நிறைந்த நாளில் மகம் கொண்டாடப்படுகிறது.
பன்னிரண்டு